எல்லோருக்கும் வணக்கம். நான் சுந்தரபாண்டியன், புளியங்கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். எல்லாருடைய நலனும் தன் நலன் போல் நினைக்க தெரிந்த மனமே நல்ல மனம். அதே போல் சிரிக்க தெரிந்தாலும் போதும், அவர்களை துன்பம் ஒருபோதும் அணுகாது. அது எவ்வாறு என்பதை இப்பொழுது பார்க்கலாம். அடுத்தவர் நலனை தன்னலன் போல் நினைக்கும் தெரிந்த மனமே நல்ல மனம். மனம் மூன்று வகை. அதே போல் நலனும் மூன்று வகையாக பிரிக்கின்றோம். ஒன்று தன்னலன், மற்றொன்று தன் குடும்ப நலன், மற்றொன்று பொது நலன். இப்படி மூன்று வகையான நலன்கள் இருக்கின்றன. தன்னலன் எப்பொழுதும் தன்னனை தன்னை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பது. தன் தாம் நன்றாக இருந்தால்தான் மற்றவர்களை நன்றாக வைக்க முடியும். ஆகையால் முதலில் தன் நலனை நன்றாக வைத்து கொள்ள வேண்டும் ஒவ்வொருவரும். தன் உடம்பு, தனக்கு வேண்டிய உணவு, தனக்கு வேண்டிய இருப்பிடம், தன் குடும்பம், தன் பிள்ளைகள், இப்படி ஒவ்வொருவரும் தன்னை பற்றி நினைத்தால், தன் குடும்பத்தை பற்றி எல்லோரும் தன்னையும் தன் குடும்பத்தை பற்றியும் நினைத்தாலே இந்த நாடு நன்றாக இருக்கும். முதலில் தன்னை நினைக்கின்றவர்கள் பின்னர் பொது நலத்தையும் நினைப்பார்கள். ஆகையால் தன்னை முதலில் தன் நலன், குடும்ப நலன் ரெண்டையும் நினைத்து கொண்டு மற்றவர்கள் நிலையும் நினைக்கிறது தான் பொது நலன் என்பது. இவ்வாறு மூன்று நலன்களையும் நினைத்து பார்த்து செயல் செய்தாலே ஒரு மனிதன் நன்றாக இருக்க முடியும் என்பதை முதலில் நினைத்து கொள்ள வேண்டும். தன் நலனை நோயின்றி ஆபத்தின்றி வைத்துக்கொள்வது அது தன்னலன். தனக்கு வேண்டிய பொருளாதாரம், தனக்கு வேண்டிய கல்வி, தனக்கு வேண்டிய தொழில், தன் வாழ்க்கைக்கு வேண்டிய எல்லாவற்றையும் காத்து வைத்து கொள்வது தான் தன்னலன். குடும்ப நலன் என்பது தன்னை சார்ந்தவர்கள், தம் உறவுகள் மற்றும் நம் குடும்பத்தையும் நன்றாக வைத்து அவர்களுடைய நலனையும் தன் நலன் போல் பேணுவதும் வைத்துக்கொள்வதும் தான் குடும்ப நலன். அடுத்து பொது நலன். பொது நலன் என்பது நம்மையும் நம் தொழிலையும் நம்மை சார்ந்தவர்களையும் மற்றும் நாட்டுக்கு நாம் செய்யும் நன்மையும் ஆகும். இவ்வாறு மூன்று நலனையும் நினைத்து பார்த்து செயல் செய்தாலே நம் வாழ்க்கையும் நன்றாகத்தான் இருக்கும். அதனால்தான் அடுத்தவர் நலனை நினைக்கின்ற நமக்கு எந்நாளும் நல்லதாகத்தான் அமையும் என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு எப்பொழுதும் மற்றவர்களுடைய துயரங்களையும் மற்றவர்களுடைய கஷ்டங்களையும் எண்ணி பார்த்து அவர்களுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்தால் அவர்கள் வாழ்க்கையில் நம் எவ்வளவுக்கு எவ்வளவு பொருளை கொடுத்து உதவாட்டாலும் தன் தனக்கு தெரிந்த சில கருத்துக்களை அவர்களுக்கு சொன்னாலே போதும், அதுவே பெரிய உதவியாக அமையும். ஆகையால் அடுத்தவர் நலனை நினைத்து பார்த்து அவர்களுக்கு சிறு உதவி செய்தாலே, உதவி என்பது பெரிய பொருளை கொடுப்பது மட்டுமல்ல, பெரிய அதிக அளவு பொருட்களை கொடுத்து உதவுவது என்பது மட்டுமல்ல, சிறு வார்த்தைகளை சொல்லி அவர்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றினாலே அதுவே சிறந்த அறம் என்பதுதான் நம் முன்னோர்கள் நமக்கு காட்டிய வழி. ஆகையால் அடுத்தவர் நலனை நினைத்து பார்த்து செயல் செய்தாலே நாம் நாட்டுக்கு செய்யும் நன்மையாகும். அதே போல் சிரிப்பு என்பது மனிதனுக்கு மனிதனுக்கு கடவுள் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஆகையால் அப்பேற்பட்ட சிரிப்பை நாம் எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும்? சிரிப்பு என்பது மூன்று வகையான சிரிப்புகள் இருக்கின்றது. ஆணவத்தில் சிரிப்பது, அகங்கார சிரிப்பு, சந்தோஷத்தில் சிரிப்பது, மகிழ்ச்சியாக சிரிக்கும் சிரிப்பு, அடுத்தவர்களை கேலி பண்ணி சிரிக்கும் சிரிப்பு, இப்படி சிரிப்பில் பல வகைகள் உண்டு. மனிதனுக்கு கடவுள் கொடுத்த ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் சிரிப்பு. ஆகையால் அந்த சிரிப்பை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். துன்பம் வரும்போதில் துன்பத்திலிருந்து விடுபட்டு சிரிக்க வேண்டும். அடுத்தவர்களை ஏளனம் பண்ணி சிரிக்கக்கூடாது. எப்பொழுதும் நல்லதையே எண்ணி சிரிக்க வேண்டும். மகிழ்ச்சியாக சிரிக்கலாம். அடுத்தவர்கள் கஷ்டப்படும்போது துன்பம் படும்போது பார்த்து சிரிக்கக்கூடாது. இப்படி சிரிப்பில் பல வகைகள் உண்டு. நாம் மகிழ்ச்சியாக இருந்து சிரிக்கும் சிரிப்பு தான் நல்ல சிரிப்பு. ஒருவருக்கொருவர் நல்லதையே நினைத்து நல்ல செயல்களையே செய்து அவர்களுடைய வாழ்க்கையிலும் நல்லதையே செய்து தன்னை அவர்களையும் தன்னை போல மகிழ்ச்சியாக இருக்குவதற்கு செய்யக்கூடிய சந்தோஷமான செயலை செய்து சிரிக்கும் சிரிப்பு தான் நல்ல சிரிப்பு. அதுதான் அந்த காலமே அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அந்த ஆணவ சிரிப்பு. இங்கே நாம் சிரிக்கும் சிரிப்பே நல்ல சிரிப்பு, ஆனந்த சிரிப்பு என்று எம்ஜிஆர் பல படங்களில் பாடியுள்ளார். அதே போல தான் நாமும் நல்ல சிரிப்புகளை மகிழ்ச்சியாக எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று நினைத்து நல்ல செயல்களை நினைத்து செயல் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் சிரிப்பு வரும். இல்லை என்றால் சோகம்தான் வரும் பொழுது, சோகம் வரும் பொழுது எப்படி சிரிக்க முடியும் என்று நீ கேட்கலாம். பாலை கொட்டிவிட்டால் அள்ளுவது கடினம்தான். அந்த பாலை கொட்டாமல் முதல்லே தடுப்பது தான் அறிவு. ஆகையால் அதே போல் இயற்கையின் சீற்ற மாற்றங்களிலிருந்து இருந்தும் முட்டாள்தனத்தில் இருந்தும் நம்மளை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் சிரிப்பு வரும். முட்டாள்தனமான செயல்களை செய்துவிட்டு அறிவில்லாத செயல்களை செய்து ஆபத்திலும் துன்பத்திலும் மாட்டிக்கொண்டு சிரி என்றால் எப்படி சிரிக்க முடியும்? ஆகையால் அறிவோடும் நல்ல புத்திசாலியான செயல்களை செய்து செய்து கொண்டு இருந்தால்தான் சிரிப்பு வரும். கூடி வாழ மனிதர்களோடு பழக தெரிய வேண்டும். அப்பொழுதுதான் சிரிப்பு வரும். சிரிக்க தெரியாதவர்கள் வாழ்க்கையில் படும் கவ கஷ்டங்களை பார்க்கலாம். சிரிக்க தெரியாமலும் மனிதர்களை மனிதர்களாக மதிக்க தெரியாமல் பகையாளியாக நினைத்து இருப்பவர்கள் தான் அனாதை ஆசிரமங்களில் இருக்கிறார்கள். ஆகையால் மனிதர்களோடு ஒருவருக்கொருவர் நன்றாக பழக தெரிய வேண்டும். ஒருவருக்கொருவர் அன்பாக இருக்க தெரிய வேண்டும். அன்பாக இருந்து கொண்டு அறிவில்லாத செயல்களை செய்தால் சிரிப்பு வராது. ஆகையால் அன்பாகவும் பழகணும், அறிவான செயல்களை செய்ய வேண்டும். அப்பொழுது சிரிப்பு தன்னாலே வரும். ஆகையால் தான் சிரிக்க தெரிந்த போதும் உன்னை துன்பம் ஒருபோதும் நெருங்காது என்பார்கள். அதே போலத்தான் மற்றவர்களையும் தன்னை போல நினைத்து பார்க்கின்ற பக்குவமும் இருந்தால் துன்பமும் ஒரு காலம் நம்மை நெருங்காது. ஆகையால் இந்த ரெண்டையும் எப்பொழுதும் மனதில் நினைத்து கொண்டு அடுத்தவர் நலனும் தன் நலன் போல் நினைக்கும் பக்குவமும், துன்பம் வரும் வேளையிலே சிரிக்கின்ற சிரித்து துன்பத்தை இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை. அதனால் துன்பம் வரும்போது துவண்டு விடாமலும், துன்பம் இன்பம் வரும்பொழுது துள்ளி குதித்து மகிழ்ச்சியாக ரொம்பவும் ஆணவத்தோடு இல்லா ஆணவ சிரிப்பு இல்லாமலும் அன்பானவும் அன்பாக சிரிக்கின்ற சிரிப்பு கொஞ்சி குழாவுகின்ற சிரிப்பு வேறு என்பதை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் சிரிப்பு ஒவ்வொரு மனிதனுக்கும் வரும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்கள். ஆகையால் அகம் நன்றாக இருப்பதற்கு முகத்தின் மலர்ச்சியே சிறந்தது. ஆகையால் முகம் நன்றாக இருந்தால்தான் நம்ம உள்ளம் நன்றாக இருக்கும் என்பதை சிரிப்பு மூலம் தெரிந்து கொள்ளலாம். ஆகையால் வார்த்தைக்கு அழகு இனிமையும், முகத்துக்கு அழகு சிரிப்பும், மனிதனுக்கு அழகு சிரிப்பும் என்பதை நினைத்து எப்பொழுதும் நல்ல செயல்களை செய்தே சிரிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்தி கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.